அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் Municipal Administration and Water Supply Department மூலமாக வெளியாகக்கூடிய பல அறிவிப்புகளை நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவையும் பார்த்துட்டு அதில் பல சந்தேகங்கள் இருக்குது. அதை நம்மக்கிட்ட நிறைய நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க, பண்ணாதவங்க அப்படின்னு நிறைய பேர் நம்மகிட்ட டவுட் கேட்குறாங்க. நம்ம அதுக்கெல்லாம் வந்து ஒரு காமனாக வரக்கூடிய டவுட்டெல்லாம் நம்ம வந்து வீடியோவை அப்லோட் பண்ணுறதில்ல. சில முக்கியமான டவுட்டை மட்டும் நம்ம வந்து அதை கிளாரிஃபை பண்ணி வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா மொதல் வந்து இதில் எவ்வளவு போஸ்ட் இருக்குது, என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்குது, அதுக்கு எதுக்கு நம்ம ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும், எதுக்கு செகண்ட் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு டவுட்டுக்கு நம்ம நேற்று வீடியோ போட்டிருந்தோம். எதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு. அதை பார்த்துட்டு நிறையா பேர் என்கிட்ட அவங்களுடைய சந்தேகங்களை என்கிட்ட வாட்ஸ்அப்பில் கால் பண்ணி கேட்டே இருந்தாங்க. அதில் மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, என் கம்யூனிட்டியில் அந்த வேக்கண்ட் இல்லை அப்படின்னா என்ன பண்ணுறது, அப்போ நான் எதுக்கு நான் ஃபஸ்ட்டு இதுக்கு இது நான் வழங்குறது, ஸோ மொத்தம் எத்தனை போஸ்ட் இருக்குது, அது எங்கே போய் பார்க்குறதுன்னு சில பேர் தெரியலை. எல்லாமே வந்து இந்த லாகின்லேயே இந்த இதில் இந்த வெப்சைட்லேயே இருக்குது. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெளியான ஒரு அறிவிப்பு. இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க வெளியிட்ட அறிவிப்பு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு போஸ்ட் வைஸாக அதனுடைய வேக்கன்சி டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கும். இப்போ ஏஇ நூற்றி நாற்பத்தாறு வேக்கன்சி இருக்குது அப்படின்னா இந்த ஏஇ நூற்றி நாற்பத்தாறு வேக்கன்சியும் தமிழ்நாட்டில் எந்தெந்த மாவட்டங்களில் என்னென்ன பிரிவுகளில் இந்த வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிற லிஸ்ட்டை வந்து அதுக்கு ஏற்கனவே அவங்க வெளியிட்டாங்க ஆல்ரெடி. அதே மாதிரி ஏஇ பிளானிங்கில் நூற்றி ஐம்பத்தாறு வேக்கன்சி இருக்குது. அதே மாதிரி டி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு வேக்கன்சி. ஸோ அதே மாதிரி டிராஃப்ட்ஸ்மேன் முப்பத்தி அஞ்சு வேக்கன்சி. அடுத்து சானிட்டரி இன்ஸ்பெக்டர் நமக்கு இப்போ தேவையில்லாது. இப்போ அடுத்து என்ன அப்படின்னா number of vacancy in municipalities. இந்த முனிசிபாலிட்டியில் உள்ள assistant engineer, town planning officer, அப்புறம் வந்து assistant engineer planning, sanitary inspector, overseer, இதுக்கு வந்து ஒட்டுமொத்தமாக எவ்வளவு வேக்கன்சி இருக்குது, அது ஒவ்வொரு பிரிவுகளில் எங்கெங்கே அமைஞ்சிருக்கு அப்படிங்கக்கூடிய லிஸ்ட்டு தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது.
அடுத்து முனிசிபல் கமிஷனர் வந்து அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி யாருக்கு அப்படின்னா ஜேஇ பிளானிங்க்கும் டவுன் பிளானிங் இன்ஸ்பெக்டருக்கும். ஸோ அது எங்கெங்கெல்லாம் வேக்கன்ட் இருக்குது, கரண்ட் வேக்கன்சி ஒன்று அது எங்கே இருக்குது அப்படிங்கக்கூடிய அந்த வேக்கன்சியும் இங்கே ஃபுல்லாக இருக்குது. ஸோ நூற்றி ரெண்டு வேக்கன்சி எந்தெந்த இதில் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு. அடுத்து ஒர்க் இன்ஸ்பெக்டர் அது எந்தெந்த எந்தெந்த இதில் வருது பார்த்துக்குங்க. முனிசிபாலிட்டியில் வருது அப்படின்னு. முனிசிபாலிட்டி வேறு, கார்பரேஷன் வேறு, நம்மளுடைய சென்னை மாநகராட்சி வேறு. மூணையும் போட்டு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. நம்ம எதை செலக்ட் பண்ணுறங்கிறதுல ஃபஸ்ட் நாம கான்ஃபிடண்ட்டாக இருக்கணும். அடுத்து வாட்டர் போர்டில் உள்ள ஏஇ civil மெக்கானிக்கல், இதில் என்னென்ன வேக்கன்சி இருக்குது. அடுத்து சென்னை மெட்ரோ வாட்டரில் உள்ள வேக்கன்சி. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக அவங்க வேக்கன்சி விட்டுருக்காங்க. அப்புறம் வந்து பிடபிள்யூடிக்கு வேக்கன்சி இல்லையானா கீழே தெளிவாக போட்டிருக்காங்க. இந்த ஏஇ civil மெக்கானிக்கலில் மூணு வேக்கன்சி வந்து பிடபிள்யூடிக்கும், ரெண்டு வேக்கன்சி வந்து ஏஇ எலக்ட்ரிக்கலுக்கும் அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. அதை வந்து அவங்க சேர்க்கலை, ஓகேங்களா? ஸோ வந்து இது எல்லாமே வந்து இது போக அந்த வேக்கன்சி இருக்குது. So A E civil, A E mechanical, A E ட்ரிபிள்இன்னு சொல்லி ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் இது வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இது வந்து முத முத வெளியான ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு. அடுத்து என்ன பண்ணாங்கன்னா இது மாற்றி ரெண்டாயிரத்தி நூற்றி நாலாக மாறுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு வேக்கன்சியாக மாறுச்சு. ஆனால் அந்த ஏஇ கார்பரேஷன் அதெல்லாம் மாறலை. ஃபைனலாக வெளியானது இதுதான் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு. அதுக்கு பிறகு என்னாச்சு அப்படின்னா இந்த வேக்கன்சி வந்துச்சு, ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறாக மாறுச்சு. இந்த நாலு வேக்கன்சியும் புதுசாக ஆட் பண்ணாங்க. ஏஇ கார்பரேஷன், ஏஇ முனிசிபாலிட்டி, அப்புறம் draughtsman G C P, sanitary inspector G C C municipality அப்படின்னு. சரி, இதில் என்ன இது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா இதுதான் நம்ம வந்து இதில் assistant engineer corporation, greater greater Chennai corporation, assistant engineer civil mechanical, assistant engineer municipality town panchayat, assistant engineer civil, assistant engineer mechanical, assistant engineer electrical, assistant engineer planning corporation, அப்புறம் town planning office grade two, assistant engineer planning. இந்த எட்டு போஸ்ட்டுமே இன்ஜினியரிங் முடித்தவங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். அது தெரியும் உங்களுக்கு. இப்போ இந்த அசிஸ்டன்ட் இன்ஜினியர் எங்கே இருக்குது அப்படின்னா நூற்றி நாற்பத்தி ஆறு வேக்கன்சி டிஎம்ஏ இருக்குது. டிஎம்ஏனா டைரக்டரேட் ஆஃப் முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன்.
அடுத்து இப்போ நாற்பது வேகன்சி எங்கே இருக்குன்னா கிரேட்டர் சென்னை கார்பரேஷன். இப்போ நீங்கள் ஏஇயா கார்பரேஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா அது நாற்பத்தி எட்டு வேகன்சி எங்கே இருக்குன்னா சென்னையில். அப்போ நீங்கள் சென்னையில் மட்டும்தான் போஸ்ட் பண்ண முடியும், நீங்கள் வேறு எங்கேயும் நீங்கள் மாற முடியாது. இந்த டுவாட் போர்டில் டிஎம்ஏவில் மட்டும் நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் மாறிக்கிடலாம். ஆனால் நீங்கள் டுவாட் இதில் இந்த டுவாட் போர்டில் டைரக்டர் ஆஃப் முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்லேயும் Tamil Nadu water supply drainage board போர்டுலையும் directorate of down பஞ்சாயத்தில் ஒர்க் பண்ணீங்கன்னா நீங்கள் ஏஇஆவோ டிப் நீங்கள் பிஇ லெவல்லையோ டிப்ளமோ லெவல்லையோ என்ன போஸ்ட் இருந்தாலும் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிக்கிடலாம். ஆனால் இந்த Chennai metro water supply and sewage போர்ட்லையும் greater Chennai corporation இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்லையும் நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து அதை விட்டு வெளியே நீங்கள் ட்ரான்ஸ்ஃபரோ எங்கேயும் ஆக முடியாது. இதை ஃபஸ்ட்டு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ செலக்ட் பண்ணும்போது நமக்கு எதுக்கு முன்னுரிமை வழங்கணும் அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ Chennai metro water supply and sewage போர்ட்லையும் greater Chennai corporation யாருக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ட் இருக்கும்னா சென்னை, சென்னையை சுற்றி உள்ள மாவட்டங்களில் உள்ளவங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ சவுத்தில் உள்ள சவுத்தில் வந்து தேனி, மதுரை, ராமநாதபுரம், இந்த மாதிரி சவுத்தில் உள்ள எல்லா மாவட்டங்கள் உள்ளவங்களுக்கும் சென்னை மெட்ரோ வாட்டர்லேயோ கிரேட்டர் சென்னையிலையோ போனீங்க அப்படின்னா இங்கே அந்த டிரான்ஸ்ஃபர் வர வாய்ப்பு இல்லை. ஆனால் அதுவே நீங்கள் டிஎம்ஏஓ இல்லை டிடபிள்யூ வாட்டர் போர்டோ இல்லை டிடிபிஓ அப்படின்னா தமிழ்நாட்டில் உள்ள எல்லா டவுன் பஞ்சாயத்துலையும் எல்லா வாட்டர் போர்டில் உள்ள ஏரியாவிலையும் எல்லா முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன்லையும் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறக்கூடிய வாய்ப்பு டிரான்ஸ்ஃபர் அதிகமாக இருக்கும். நீங்கள் மாறிக்கிறலாங்கிறது தான் நீங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு ஒரு நியூஸ் மேட்டர். ஸோ அடுத்து இதுதான் எல்லாம் இருக்கிறது. எதுக்கு இப்போ என்ன நான் இது செலக்ட் பண்ணுறேன், எனக்கு பின்னால் நான் மாற முடியுமா சேர முடியுமா அப்படின்னா மாற முடியாது. ஸோ தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம், நகராட்சி நிர்வாக இயக்குநரகம், பேரரசியல் இயக்குநரகம் இங்கே தான் மாற முடியுமே தவிர மற்றதுக்கு மாற முடியாது. சரி, அடுத்து என்ன அப்படி கேட்குறாங்க அப்படின்னா இப்போ S C A P S T M, S C A woman P S T M அதெல்லாம் மாறுமா அப்படிங்கிறாங்க. நல்லா பார்த்துக்கோங்க. அவங்க வெளியிட்ட ஒரு முக்கியமான அறிவிப்பு என்னன்னா இந்த அடண்டம் ஃபோர். இந்த அடண்டம் ஃபோர்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்பர் ஆஃப் பேக்லாக் வேக்கன்சி, அதாவது ஏஇல வந்து மூணு வேக்கன்சி இருக்கு, ஜிசிசியில் நாலு வேக்கன்சி ஆறு வேக்கன்சி இருக்கு, ஏஇ முனிசிபாலிட்டியில் பதினாலு வேக்கன்சி இருக்கு, டிராஃப்ட்ஸ்மேனுக்கு ஜிசியில் ஒன்று இருக்கு, டிஎம்ஏக்கு அஞ்சு வேக்கன்சி இருக்கு, அப்புறம் வந்து டிசிக்கு அஞ்சு வேக்கன்சி இருக்கு. மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு வேக்கன்சி, இது ஒரு பன்னெண்டு வேக்கன்சி, முப்பத்தி நாலு வேக்கன்சி. இந்த முப்பத்தி நாலு வேக்கன்சி இது ஒன்று முப்பத்தி அஞ்சு வேக்கன்சி.
இந்த முப்பத்தி அஞ்சு வேக்கன்சியுமே யாருக்கு உள்ளதுன்னா number of backlog vacancy S C S T அவங்க மட்டும்தான் எடுக்க முடியும், மற்றவங்க எடுக்க முடியாது. பேக்லாக் வேக்கன்சிங்கிறது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஒரு ஒரு போஸ்டிங் இருக்கணும்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு ஒரு இது இருக்குது. ஏற்கனவே வேக்கன்சி ஃபில்லப் பண்ணாமல் இருக்கும். ஸோ அந்த ஃபில்லப் பண்ணாத வேக்கன்சி என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வேக்கன்சி ஃபில்லப் ஆகணும்னா அதை அதை வந்து அப்படியே அடுத்த இதுக்கு நம்ம கொண்டு போவாங்க இல்லையா? இதுதான் வந்து என்னது பேக்லாக் வேக்கன்சி. இப்போ இங்கே பாருங்க, இருபத்தி ரெண்டு ஒரு பன்னெண்டு முப்பத்தி நாலு வேக்கன்சி இருக்கு இல்லையா? இந்த வேக்கன்சி இந்த வட்டமும் ஃபில்லப் ஆகலைன்னா இது அப்படி எங்கே போகும்? அடுத்த வட்டம் அப்படியே என்னது அடுத்த எக்ஸாமுக்கு வந்து கன்வெர்ட் ஆகும். அப்போ அடுத்த வருஷம் கேட்கக்கூடிய அந்த எஸ்சி எஸ்டி வேக்கன்சி இது என்ன ஆகும்னா இது ஆட் ஆகும். அப்போ ஆட் ஆகும்போது பேக்லாக் வேக்கன்சிங்கிறது எஸ்சி எஸ்டி மட்டும்தான் எடுக்க முடியும். அது எஸ்சி எடுக்க முடியாது. எஸ்சி எஸ்டிங்கும் போது எஸ்சிஏ வந்து அவங்க எடுக்க முடியாது. எந்த கம்யூனிட்டியில் அந்த வேக்கன்சி ஃபில்லப் ஆகாமல் இருக்கோ அதே கம்யூனிட்டியில் தான் கம்யூனிட்டியில் தான் அடுத்த வட்டம் அடுத்த எக்ஸாமில் அவங்க எடுக்க முடியும். இதுதான் வந்து பேக்லாக் வேக்கன்சி. இப்போ என்கிட்ட ஒருத்தர் கேட்குறாங்க, என்ன கேட்குறாங்க அப்படின்னா, சார் அந்த மாதிரி டிஎம்ஏவில் மூணு வேக்கன்சி இருக்குது, அது எஸ்சி எஸ்டின்னு போட்டிருக்கு, நான் எஸ்சிஏ அதை நான் அதை செலக்ட் பண்ணலாமான்னு கேட்டால் நீங்கள் செலக்ட் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் எஸ்சிஏல வரீங்க இல்லையா, எடுக்க முடியாது. இது வந்து யாருக்குன்னா எஸ்சி அண்ட் எஸ்டிக்கு மட்டும்தான். அப்போ இந்த ஆறு வேக்கன்சி இருக்குது, அப்போ அந்த ஆறு வேக்கன்சி எனக்கு வருமா அப்படின்னா அது எஸ்சியில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான், எஸ்டியில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான், எஸ்சிஏவு கிடையாது. அப்போ என்கிட்ட கால் கே கேட்குறாங்க ஃபோன் பண்ணி, நான் எஸ்சிஏவில் வரேன் சார், நான் எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. ஆனால் வந்து மற்ற எனக்கு ரூல்ஸ் படி backlog vacancy only for S C S T people தான். அது சப்போஸ் இது லாஸ்ட் டைமில் எஸ்சிஏவில் ஃபில்லப் ஆகாமல் இருந்தால் அது இப்போ ஃபில்லப் ஆயிடும். ஆனால் எஸ்சிஏவில் ஏற்கனவே ஃபில்லப் ஆயிடுச்சு. ஸோ ஃபில்லப் ஆகாதது எஸ்சி எஸ்டி மட்டும்தான். அப்போ அவங்க மட்டும்தான் அந்த இதை நீங்கள் எடுக்க முடியும், அதுதான் அர்த்தம். இது ஃபுல்லாகவே இந்த நூற்றி பதினோரு வேக்கன்சியுமே பேக்லாக் வேக்கன்சி கிடையாது. நம்ம இந்த இதெல்லாம் அந்த seventeen seventeen seventy six வேகன்சிலாம் என்ன உங்களுக்கு நார்மல் வேகன்சி தான். ஸோ இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. தென் அடுத்து என்ன அப்படின்னா, நான் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இப்போ இந்த எட்டு வேக்கன்சியில் ஏஇ அப்ளை பிஇ அப்ளை பண்ணக்கூடியது. இந்த எட்டு வேக்கன்சியில் நான் எதுக்கு முன்னுரிமை கொடுக்குறது? நான் சொன்ன மாதிரி என்ன சொன்னேன், ஃபஸ்ட்டு எந்த வேக்கன்சி உங்கள் டிஸ்ட்ரிக்டில் எந்த வேக்கன்சி இருக்கோ அந்த வேக்கன்சிக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுங்க. உங்கள் கம்யூனிட்டியை ஃபஸ்ட்டு உங்கள் கம்யூனிட்டியில் எந்த வேக்கன்ட் இருக்கோ அதை கொடுங்க, அடுத்து மற்றதை கொடுங்கன்னு சொல்லியிருந்தோம். அப்போ எனக்கு ஒரு கால் பண்ணுறாரு, சார் என் கம்யூ என் கம்யூனிட்டியில் போஸ்டிங் வந்து எங்கள் எங்கள் டிஸ்ட்ரிக்டில் இல்லை, அது வந்து வேறு டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது.
ஓகேங்களா? ஸோ என் கம்யூனிட்டியில் எங்கள் டிஸ்ட்ரிக்டில் சவுத்தில் வந்து போஸ்டிங்கே இல்லை, மெட்ராஸில் தான் அந்த போஸ்டிங் இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா நீங்கள் அதான் கொடுக்கணும். சார் அப்படி நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா எனக்கு அது நான் அதான் எடுத்தாகணும், எனக்கு வழி இல்லையே அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னா நீங்கள் வந்து ஏதாவது ஒரு போஸ்ட்டை நீங்கள் செலக்ட் பண் செலக்ட் பண்ணுறீங்க, ஓகே. அது உங்கள் கம்யூனிட்டிலே இல்லை அப்படின்னா எப்படி அந்த போஸ்டிங் கிடைக்கும்? கிடைக்காது இல்லையா? இப்போ எனக்கு வந்து ஏஇ சிவில்னா நான் ஏஇ civil செலக்ட் பண்ணுறேன், எனக்கு ஏஇ civil ஃபோர்த்து செலக்ட் பண்ணுறேன். ஆனால் அந்த ஃபோர்த்து வந்து எங்கள் எங் என் கம்யூனிட்டிலே இல்லை அப்படின்னா நான் செலக்ட் பண்ணி என்ன யூஸ் இருக்குது? அப்போ நான் செலக்ட் நான் எனக்கு வந்து ஏஇ நான் டவுன் பிளானிங் கூட ஆசையாக ஆசையாக இருக்குது. ஆனால் என் கம்யூனிட்டியில் அது அது இருக்கணும் இல்லைங்களா? அப்போ இல்லாதப்ப நான் எப்படி செலக்ட் பண்ணுறத? செலக்ட் பண்ண முடியாது. ஸோ ஏஇ சிவிலா எந்த போஸ்ட்டாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு நமக்கு அது நமக்கு அது கிடைக்குமான்னு பார்த்துட்டு நம்ம அதுக்கு வழங்கணும் முன்னுரிமை. அப்படி இல்லை இது இப்படி வழங்குறது நம்ம செலக்ட் பண்ணிட்டா நமக்கு கிடைக்கும். அப்போ இன்னொன்று என்ன பண்ணுறதுன்னா நீங்கள் உங்களுக்கு தான் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதாவது இந்த எட்டு போஸ்ட்டில் எது நல்ல போஸ்ட்டு, நம்ம A E civil, A E planning, A E வந்து எலக்ட்ரிக்கலு, டவுன் பிளானிங் அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணீங்க. செலக்ட் பண்ணாலும் உங்களுக்கு என்ன, நீ நீங்கள் ஃபஸ்ட்டு தந்துட்டீங்க, நீங்கள் ஃபஸ்ட் செலக்ட் பண்ண தான் கொடுப்பாங்கன்னு அப்படின்னு கிடையாது. புரிஞ்சுங்களா? நம்ம எக்ஸாமில் வாங்குற மார்க்கு, இன்டர்வியூவில் வாங்குற மார்க்கு, இது ரெண்டும் ஃபைனலைஸ் பண்ணி நம்ம எவ்வளோ மார்க் வாங்குகிறோம் அதை வச்சு நம்ம வந்து போகும்போது தான், நம்ம கவுன்சிலிங் போகும்போது தான் நம்மளுடைய ஃபஸ்ட்டு கம்யூனிட்டியை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவாங்க. கம்யூனிட்டியை ஃபாலோ பண்ணாமல் தமிழக கவர்மெண்ட்டில் இடஒதுக்கீடு முறையை சரியாக ஃபில்லப் பண்ணுவாங்க. சரியாக ஃபில்லப் பண்ணாமல் பண்ண மாட்டாங்க. இது இதில் வேணால் வந்து நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கலாமே, முன்ன பின்ன இருக்கலாம். ஆனால் கம்யூனல் ரொட்டேஷனையும் டேனையும் அவங்க முறையாக ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால ஒவ்வொரு வேக்கன்சியும் இங்கே உள்ள ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு வேக்கன்சியும் அவங்க முறையாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரிசர்வேஷன் மூலமாக தான் ஃபில்லப் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது ஒரு கம்யூனிட்டியில் உள்ள போஸ்ட்டை இன்னொரு கம்யூனிட்டியில் உள்ளவங்க எடுக்க முடியாது. முன்னுரிமை நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பப்பட்டதை நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் அது உங்கள் கம்யூனிட்டிக்கு இல்லை, உங்களுக்கு அது தோதுவானதாக இருக்கான்னு ஃபஸ்ட்டு பார்த்துட்டு நீங்கள் அப்புறம் கொடுங்க. ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு என்கிட்ட நேற்று நைட்டு இருந்து கேட்ட டவுட்டு. ஸோ டவுட்டு நமக்கு என்கிட்ட கேட்குறாங்க, நான் எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். மேற்கொண்டு என்ன அப்படின்னா இன்னும் நிறைய இது இருக்குது. இன்னும் நீங்கள் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆக வேணாம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அதை கொடுங்க, அடுத்து மற்றதை கொடுங்க. எப்படி கொடுத்தாலும் உங்கள் கம்யூனிட்டியில் உள்ளதான் உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா அது கிடைக்குமா அப்படின்னா சொல்ல முடியாது. அப்படி அப்படி கிடையாது. அவங்க அவங்க கம்யூனிட்டியில் அவங்க கம்யூனிட்டியில் என்ன இதில் வராங்க, பிசினா பிசி மட்டும் இல்லை, பிசியில் உமன் இருக்குது, பிசியில் பிஎஸ்டிஎம் இருக்குது, பிசி உமன் பிஎஸ்டிஎம் இருக்குது, அதெல்லாம் இருக்குங்க இல்லையா? அந்த மாதிரி பார்த்தானே கொடுப்பாங்க. எப்படி பத்தாம் பொதுவாக கொடுப்பாங்க? எல்லாருமே ஏஇ civil செலக்ட் பண்ண அப்ளை இன்டர்வியூ போகிற எல்லாரும் நூற்றி நா மொத்த ஏஇ ஏஇக்கு நூற்றி நாற்பத்தாறு நூற்றி ஒன் நைன்டி ஃபோர் வேகன்சி தான் இருக்குது. போகிறவங்க எல்லாமே ஐநூறு அறநூறு பேரும் ஒன் நைன்டி ஃபோர் செலக்ட் பண்ண செலக்ட் செலக்ட் ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க. எல்லாருக்குமே கிடைக்குமா? சொல்ல முடியாது இல்லையா? அதில் யாருக்கு தகுதி இருக்கோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். அதனால நீங்கள் வந்து இது மாதிரி நீங்கள் இதை சொல்கிறத யோசித்து திங்க் பண்ணுங்கள். அதை அதை நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணுங்கள், அது போதும். டவுட்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். அப்படி நான் அட்டன் பண்ணலை அப்படின்னா நான் வேலையாக இருப்பேன். நீங்கள் அப்புறம் கூட நீங்கள் ஃப்ரீயாக நைட்டோ இல்லை ஈவினிங்கோ கூப்பிடுங்க. Thank you.